புரிஞ்சு போச்சு ப்ரோ, புரிஞ்சு போச்சு. நீங்க என்ன முடிவு பண்ணிட்டீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன என்ன பிளான் பண்றீங்க? எல்லாரும் சேர்ந்து எங்க அக்காவை அட்டாக் பண்றீங்களா? எங்க அக்காவை எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணி இந்த வீட்டை விட்டு எப்படியா எங்க அக்காவை தூக்கி வெளியே போட்டணும் ட்ரை பண்றீங்களா? நடக்காது. எங்க அக்கா திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க, நீங்க எல்லாம் தாங்க மாட்டீங்க. ஆனா என்ன, எங்க அக்கா திரும்பி அட்டாக் தான் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்க அக்காவுக்கு முதுகு பின்னாடி மட்டும் தான் பேச தெரியும். பட் இருந்தாலும் நீங்க எப்படி எல்லாரும் சேர்ந்து இப்படி அட்டாக் பண்ணலாம்? என்ன சொன்னீங்க? எங்க அக்காவுக்கு ஃபாலோவர்ஸ் இல்லையா? யாரு சொன்னா? எங்க அக்காவுக்கு தான் இப்ப அதிகபட்ச ஃபாலோவர்ஸ். ஆனா எல்லாருமே ஹர்ட்டர்ஸா இருக்காங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க அக்காவை அட்டாக் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனா உங்களை ஒண்ணு சொல்லணும் ப்ரோ, ஹவுஸ்மேட்ஸ் பயங்கரமா சிங்கி அடிக்கிறடா அப்பா. நான் ஒரு சிங்கிடா சாமி. நேத்து வரத்துக்கு திவாகரை உங்க யாருக்குமே பெருசா பிடிக்கவே பிடிக்காது. நேத்து வரத்துக்கு திவாகரை நீங்க நிறைய பேர் ஆப்போசிட் பண்ணி தான் இருந்தீங்க, திவாகரை பத்தி ஒரு மாதிரி பேசிட்டு தான் இருந்தீங்க. ஆனா நேத்துக்கான எபிசோட்ல திவாகருக்கு பயங்கரமான கிளாப்ஸ் அந்த கவனிச்சுட்டு உடனே ஒரு சிங்கியை திருப்பி போட்டீங்க தெரியுமா? சூப்பரா வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு ப்ரோ. இந்த ப்ரோமோல நம்ம சேதனை வீட்டுக்குள்ள ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. சரிப்பா, இந்த வாரம் ஃபுல்லா இவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணிருப்பாங்களே, இதை வச்சுட்டு இவங்களுக்கான ஆக்டிவிட்டிஸை வச்சுட்டு வெளியே இவங்களுக்குலாம் ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கும், இவங்களுக்கு வந்து ஹேட்டர்ஸ் தான் பயங்கரமா வந்திருப்பாங்க அப்படின்னா யாரை சொல்லுவீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, ஃபாலோவர்ஸ் ஒரு தடவை சொல்லுங்க, ஹேட்டர்ஸ் ஒரு தடவை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஃபாலோவர்ஸ்க்கு சொல்றாங்க. ஓகேவா, இவங்களுக்கு தான் அதிகப்படியான ஃபாலோவர்ஸ் வந்திருக்கும், ஃபேன்ஸ் வந்திருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு சுபிக்ஷா வந்து யாரை சொல்றாங்கன்னா நம்ம திவாகரை சொல்றாங்க. எப்படி சுபிக்ஷா வந்து திவாகரை சொல்றாங்க. திவாகருக்கு வந்து நல்ல ஃபேன்ஸ் வந்திருக்கும் சார், அவருக்கு தான் பயங்கரமான சப்போர்ட் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன்னு ஒன்று சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய நடிப்பு தெரியுமா சுபிக்ஷா? நீங்க எவ்வளவு பெருசா நடிக்கிறீங்க தெரியுமா? பச்சையா தெரியுது. நேத்து வரத்துக்கு சுபிக்ஷா திவாகர் வேலையே செய்ய மாட்டேங்காரு, திவாகர்கிட்ட என்ன வேலை சொன்னாலுமே அவர் வந்து அதுல மழுப்பிட்டு போறாரு, இந்த வீட்டுக்குள்ள அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காரு, தேவையில்லாம சண்டை போட்டுட்டு தான் சுத்துறாரு, தேவையில்லாம ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு, வெறுமனைக்கு பாரு கூட சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்த ஆட்கள் நீங்க டக்குன்னு இப்படி பல்ட்டி அடிக்கீங்கன்னா என்ன ஒரு பல்ட்டி பாருங்க நண்பர்களே, மொரட்டு பல்ட்டி. இது எனக்கு ஓப்பனா தெரியுது, இவங்க எல்லாருமே அந்த கிளாப்ஸை கவனிச்சுட்டு தான் சிங்கி அடிக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் ஓப்பனா தெரியுது. நீங்களும் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கவனிச்சிருந்தீங்கன்னா மறக்காம லைக் போட்டுருங்க காய்ஸ், அதுக்கு தான் இவ்வளவு முக்கிய முக்கிய பேசிட்டு இருக்கேன். ஸோ லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வியானா அவர்களும் அதான் சொல்றாங்க, திவாகருக்கு தான் சப்போர்ட் வந்திருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி? வியானாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெருசா திவாகர்கிட்ட பேசவே இல்லை. ஒரு சில இடங்கள்ல இருந்து பேசினாங்க, ஒரு சில இடங்கள்ல அந்த கேமரா கிட்ட கண்டென்ட்டை கொடுத்தாங்க, சும்மா ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி சும்மா ஜாலியா பேசுற அந்த மாதிரி பண்ணாங்க. அதை தாண்டி திவாகரை வியானா அவர்கள் பெருசா ஃபாலோவே பண்ணல. அதாவது உள்ள வீட்டுக்குள்ள வந்து பெருசா ஃபாலோ பண்ணல. திவாகர் என்ன பண்றாருங்க விஷயத்தை இவங்க கவனிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி திவாகரை நீங்க சொல்றீங்க? சோ இந்த இடத்துல பச்சையா தெரியுது, நீங்க எல்லாருமே நேத்து திவாகருக்கு கிளாப்ஸ் வந்ததை கவனிச்சுட்டு ஓகே திவாகருக்கு தான் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சிங்கி அடிக்கிறீங்க, ஓப்பனா தெரியுது. இதுல அடுத்தது எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ற கருத்தை சொல்லியிருக்காரு ப்ரோ. நம்ம இங்க வெளியே இருந்து கவனிச்சு ஒரு சில விஷயங்கள் சொல்றோம்ல, வித் பாருனா நம்ம திவாகர் வேஸ்ட், வித்தவுட் பாருனா நம்ம திவாகர் பரவாயில்ல சூப்பரா ஃபன் பண்றாரு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே விஷயத்தை தான் உள்ள எஃப்ஜே சொல்றாரு, திவாகருக்கு தான் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கும் நினைங்க சார், அது மட்டும் இல்லாம திவாகர் வந்து ஒரு சில ஆள் கூட சேராம அவர் தனியா இருந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணாருன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே சொல்றாப்ல. அது 100க்கு 100 உண்மை, கண்டிப்பா நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நான் கவனிச்சேன் ப்ரோ, கடைசி ஒரு 3-4 நாள் நாங்க 3 நாள் நான் கவனிச்சேன், பாரு கூட இல்லாம திவாகர் வந்து மற்றபடி பசங்க கூட பொண்ணுங்க கூட உட்காந்து பேசும்போது அவர் பேசுறதும் ஃபன்னா இருக்கு, ஒரு மாதிரி கலாச்சிட்டு இருக்காரு, ஒரு மாதிரி ஆக்டிங்ல ஏதோ சொல்றாரு, இன்னொன்னு லவ் கண்டென்ட் அப்பப்ப பாரு என்ன கல்யாணம் பண்ண மாட்டியா, ஏ அதிரா என்ன அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் ஓகேவா இருக்கு, நமக்கு பார்க்கும்போது ஓரளவு ஃபன்னா தான் இருக்கு, ஓகேவா. ஆனா இதே தண்ணி பழம் நம்ம நடிப்பு அரக்கி கூட சேர்ந்துட்டாங்கன்னா அங்க கண்டென்ட் மாறிடும். நடிப்பு அரக்கி கூட சேர்ந்தோடனே இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவார் நம்ம திவாகர். கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. அதனாலதான் சொல்றேன், பார்வை விட்டு நம்ம திவாகர் தள்ளி வரணும். வந்தா திவாகருக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும், இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பா சர்வே ஆவார், ஓகேவா. ஸோ இதை எஃப்ஜி அவர்கள் அங்க தெளிவா சொல்றாங்க. சொல்லும் போது அங்க ஒருத்தர் ரியாக்ஷன் பார்க்கணும். யாரு? நம்ம அக்கா நடிப்பு அரக்கி தான் சொல்றேன். நடிப்பு அரக்கி அக்கா அங்க ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. உண்மையாக்கா நீங்க அதை வந்து ஏத்துப்பீங்களான்னு தெரியல. உண்மையாவே நீங்க அந்த மனுஷனை விட்டா அந்த மனுஷன் நல்லா இருப்பார். அந்த மனுஷனை நீங்க காப்பாற்ற வேண்டாம், நீங்க அந்த மனுஷனை காப்பாத்தல, ஓகேவா. நீங்க அந்த மனுஷனை விட்டுட்டாலே அந்த மனுஷன் நல்லா இருப்பார். ஏன் நம்ம நடிப்பு அரக்கியக்கா நம்ம திவாகரை பார்த்தே பின்னாடி பேசியிருக்காங்க ப்ரோ. திவாகரை பார்த்தே பின்னாடி பேசியிருக்காங்க. ஒரு தடவை கமாருதீன்ட்ட போயிட்டு அவரை நாங்க தான் காப்பாத்துறோம், நாங்க இல்லைன்னா நீங்க எல்லாம் சேர்ந்து அவரை அடிச்சு போட்டிருப்பீங்க அப்பவே, அதனால நாங்க காப்பாத்திட்டு இருக்கோம், இப்போ வரப்போற நாட்கள்ல மேபி நானும் பெருசா ஹெல்ப் பண்ண மாட்டேன், நானும் ஃப்ரீயா விட்டுருவேன், ஏன்னா ஒரு அளவுக்கு மேல நானும் பண்ண முடியாது இல்லைன்னு சொல்லிட்டு இதே நடிப்பு அரக்கி அக்கா வந்து இப்ப நம்ம திவாகரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம நடிப்பு அரக்கி அக்காவோட கேரக்டர், அதை முத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹர்ட்டர்ஸ்க்கு சொல்றாங்க, யாருக்கு வந்து அதிகப்படியான ஹர்ட்டர்ஸ் வந்திருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஆதிரை வந்து பார்வை சொல்றாங்க, நம்ம தண்ணிப்பழம் அண்ணன் வந்து கமாருதீனை சொல்றாப்புல, கெமி வந்து பார்வை சொல்றாங்க, அரோரா வந்து பார்வை சொல்றாங்க, அரோரா ஒரு கருத்து சொல்றாங்க. இவங்களை வந்து ஒரு கிளாஸ் மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டியிருக்குது, கொஞ்சம் மிஸ் ஆகி லைட்டா டைட்டா பிடிச்சாலும் நம்மளே குத்திரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து நம்ம அப்சரா வந்து கமாருதீனை சொல்றாங்க. துஷார் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வை தான் சொல்றான்னு நினைக்கிறேன். துஷார் சொல்ற கருத்து என்னன்னா, எனக்கே ஒரு விஷயம் தோணுச்சு சார், இவ்வளவு நாள் என்கிட்ட அவங்க பெருசா பேசவே இல்லை, ஆனா சடனா அந்த கேப்டன்சிக்கு அப்புறம் ஒரு மாதிரி வந்து க்ளோஸா பேசினாங்க, எனக்கு அங்கேயே சந்தேகம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து நம்ம பார்வை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது கரெக்ட் தான், ஓரளவு எல்லாமே கரெக்ட் தானே. வெளியே வந்து நான் கவனிச்ச வரத்துக்கு திவாகருக்கு கிடைச்ச சப்போர்ட் இருக்கு தெரியுமா, அந்த லெவலுக்கு பார்வக்காக்கு ஹர்ட் கிடைச்சிருக்குது. பயங்கரமான நெகட்டிவ் பிறக்கி வச்சிருக்காங்க. அது நம்ம பார்வக்கா பண்ண ஆக்ஷன்ஸ்க்கு கிடைச்ச கூலி தான், ஓகேவா. அதுல நம்ம வந்து மாத்தி பேசுறது எதுவுமே இல்லை. அக்கா என்னென்ன பண்ணாங்களோ அதுக்கு கிடைச்ச கூலி தான் அந்த விஷயங்கள். இதுல நம்ம பார்வக்கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கும் அழ ஆரம்பிப்பாங்க, சொல்ல முடியாது. மேபி மூணாவது ப்ரமோ வந்து அக்கா அழுற மாதிரி கூட வரலாம். பட் எனக்கு என்னன்னா, எங்கள் அக்கா ஆமாப்பா ஹர்ட் சம்பாதிச்சாங்கப்பா, ஆனால் எங்கள் அக்கா தான் கண்டென்ட் கொடுத்தாங்க. எங்கள் அக்கா மட்டும் இல்லைன்னா போன வாரம் ஃபுல்லாக கண்டென்ட்டே கிடையாது. என்ன கண்டென்ட் கருமாதிரம் இருந்திருக்கும் தெரியுமா? நம்ம அரோராவும் வேற என்னப்பா துஷாரும் அவங்க நேற்று ஒரு லவ் கண்டென்ட் ஓட்டினாங்களே, அது ஒரு விதமாக போச்சு. ஐயோ அது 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 ஒரு விதமாக போச்சு காய்ஸ். என்னென்னா கையை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க, துஷார் வந்து பயத்தில் கையை எடுக்காப்புல, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆக்ட் பண்ணி காமிக்காங்க, ஒரு லவ் சீன் ஆக்ட் பண்ணி காமிக்காங்க. அப்போ நம்ம அரோரா வந்து நெத்தியில முத்தம் கொடுன்னு சொல்கிறாங்க, இவன் திணறான். அது ஒரு மாதிரி போகுது காய்ஸ். வரப்போகிற நாட்களில் நீங்கள் என்ன வகையான கண்டென்ட்னாலும் பார்க்கலாம், அந்த லெவலுக்கு அது கடந்து போய்கிட்டு இருக்குது. சீசன் 7ல் கண்ணாடியில் முத்தம் கொடுத்த மாதிரி இங்கே கன்னத்தில் முத்தம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல காய்ஸ், நம்ம சொல்ல முடியாதுல்ல. மருத்துவ முத்தம் அப்படிங்கிறது எல்லா சீசன்லையும் இருக்கிறது தானே. ஸோ அந்த வகையில் ஏதாவது ஒன்று நடந்தால் கண்டென்ட் தானே, நமக்கு கண்டென்ட் தான் ஆரம்பிக்குது காய்ஸ். இப்போ தான் கண்டென்ட் ஆரம்பிக்குது. லாஸ்ட் சீசன்லாம் நைட்டு எவ்வளோ கண்டென்ட் இருக்கும் தெரியுமா? அப்படியே நடந்து நடந்து பேசிட்டே இருப்பாங்க. 2 2 2 2 2 2 2 2 2ன்னு இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த சீசன்ல ஏதாவது வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். லாஸ்ட் சீசன்ல நம்ம விஷால் அவர்கள் 2 2 பண்ணாப்ல. இந்த சீசன் எனக்கு அரோரா மேல சந்தேகமா இருக்கு. 2 2 2 2 2 2 2ன்னு இந்த பக்கம் துஷார், இந்த பக்கம் கமாருதீன் அப்படின்னு. மேபி கண்டென்ட் தானே காய்ஸ், தப்பா நினைக்காதீங்க. உங்க மைண்டே எப்ப பார்த்தாலும் அப்படி தப்பா நினைக்குது. நான் தப்பா சொல்லலை, நான் வந்து அஸ் அ கண்டென்ட்ல சொல்றேன், அது ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறதுல சொல்றேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் காய்ஸ். ஸோ மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து இப்போ பார்வர்கள் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுதான் உண்மை. அண்ட் திவாகருக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கிறது உண்மை. ஆனா வீட்டுக்குள்ள எல்லாரும் சிங்கி அடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஓப்பனா தெரியுது. ப்ரோ சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, நேற்று வரத்துக்கு எல்லாருமே திவாகருக்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு தான் இருந்தாங்க. திவாகர் சும்மா சும்மா சண்டை போடுறாரு, தேவையில்லாம எல்லாரும் பிரச்சனைக்கும் உள்ள வந்து நிற்காரு, யாரா ஒருத்தர் பேசிட்டு இருந்தா அங்க போயிட்டு இல்லப்பா இல்லப்பான்னு பேசுறாரு, இதே பொண்ணுங்க சண்டை போட்டா மட்டும் உட்காந்து வலிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து நேற்று வரத்துக்கு ஒரு கருத்துக்கள் வச்சுட்டு தான் இருந்தாங்க திவாகர் மேல. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எப்படி சடனா அவருக்கு தான் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கும், அவருக்கு தான் பயங்கரமான ஃபேன்ஸ் வந்திருக்கும் எப்படி சொல்றாங்க? ஸோ இதுதான் அந்த கிளாப்ஸ்க்கான மேட்ரு. எல்லா சீசனுமே இந்த கிளாப்ஸ் வச்சு ஒரு ஃபன் பண்ணுவாங்க ப்ரோ. அந்த கிளாப்ஸ் அப்படிங்கிறது வாண்டடா ஒவ்வொருத்தருக்கு அடிக்க வச்சு அவங்கள அந்தந்த வாரங்களுக்கு கேமா மாத்தி விடுவாங்க. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு திவாகர் கிட்ட எல்லாருமே பாசமா பழக ஆரம்பிப்பாங்க. திவாகர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு சில இடங்கள்ல இருந்து அப்படி தள்ளி வந்து ஓகே நமக்கு சப்போர்ட் இருக்கு, நம்ம சப்போர்ட்டை நம்ம தனியா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேமை போட ஆரம்பிப்பார். ஸோ வரப்போற வாரங்கள் தான் ஆட்டம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ பார்க்கலாம். பட் இருந்தாலும் எனக்கு சேதனை மேல ஒரு குறை இருக்கு காய்ஸ். இன்னும் ஒரு சில விஷயங்கள் கேட்கல, அது எனக்கு மன வருத்தமா இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். நீங்க உண்மையாவே திவாகரை லைக் பண்றீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க உண்மையாவே பாரு அவர்களை ஹர்ட் பண்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்ல லைக் பண்ணிக்கோங்க, இல்ல கமெண்ட் போட்டு போங்க. அடுத்த வீடியோல நான் வந்து பார்க்குறேன். பாய்.